அக்கா.
தம்பி.
பிரிட்ஜ் எடுத்தீங்க.
இந்த எடுத்துட்டு வரப்பா.
அக்கா.
அண்ணா.
வாஷிங் மிஷினுக்கு இஎம்ஐ கட்டலை.
இந்த எடுத்துட்டு வரேண்ணா. தம்பி இந்தாங்க.
காலையிலேருந்து நின்றுட்டு இருக்கேன், இப்போ வந்து உனக்கு பகுமானமா கொடுத்துட்டு இருக்க.
அக்கா, கொடுங்கக்கா பணத்தை.
என்னைய பார்த்து ஆளா தெரியல.
தம்பி.
அக்கா, குடுக்கா.
3 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன் தம்பி. கொடுத்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகி காயிலாங்கடைக்கு போயிடுச்சு. இன்னும் காசு வாங்கின பாடு இல்லை. பேசுறீங்க.
ஐயோ தம்பி தம்பி தம்பி, அடிச்சுக்காதீங்க. நான் ரெண்டு பேத்துக்குமே பணத்தை எடுத்துட்டு வரேன்.
ஓ, 3 வருஷமா அலையிறியா? 3 நிமிஷத்துல வாங்குறேன் பாரு.
என்னாலே வாங்க முடியல, நீ எல்லாம் எங்கடா வாங்க போற?
உங்க அப்பனுக்கு துணியை தேய்ச்சி கொடுத்தாதான் உடுத்துவானாமா.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தம்பி, இப்படி கேட்ட மனசு நண்டா எப்படி பொம்பளைங்க போறது? பக்கத்து வீட்டு பரிமளா வீட்டுக்கு அநியாயத்துக்கு ஆம்பளைங்க தள்ளிக்கங்க அங்கிட்டு.
இப்படி போட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
சே, என்ன மனுஷங்க.
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
ஏய்யா, இந்த பொம்பளை பெரிய யாவு மாதிரியா இருப்பாளோ?
தம்பி, இப்பதான் உனக்கு இதுவே தெரியுமா? இதனாலதான்ப்பா நான் 3 வருஷமா காசு வாங்காம தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கிறேன்.
பயங்கரமான ஆளா இருக்காளே.
அவ்வளவுதான்.